வணக்கம், தமிழ்கண்ணல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வந்து சுடர்வி வேங்கைங்கிற தலைப்பில் உள்ள பதிற்றுப்பத்தில் இடம்பெறக்கூடிய ஐந்தாம் பத்து பாடல் தான் இது. சேரன் செங்குட்டுவனை பற்றி புலவர் பரணர் பாடுறாரு. இதில் வந்து 10 பாடல்களில் சேரனுடைய பெருமைகளை, வீரச்சிறப்பு, கொடைச்சிறப்பு, இன்னும் வேறு சிறப்புகளை எல்லாம் நம்ம இந்த பாடல்களில் பார்க்க முடியுது. சுடர்வி வேங்கைங்கிறது பாடலில் இடம்பெறக்கூடிய வரிதான். அந்த வரியை இந்த பாடலுக்கு தலைப்பாக கொடுத்துருக்கிறது தான் இந்த பதிற்றுப்பத்தோட சிறப்பே. கடல் பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவன்கிற பெயர் எதனால வந்தது அப்படின்னா, கடலில் பயணம் செய்கிறப்ப கடல் கொள்ளைக்காரர்கள் அவங்க பயணத்தை தடுக்கிற மாதிரி, அவங்களோட வேலைகளை தடுத்து நிறுத்துகிற மாதிரி நிறைய துன்பங்கள் எல்லாம் செய்கிறாங்க. அப்போ இந்த சேர மன்னன் வந்து கடற்கொள்ளையர்களை எல்லாம் தாக்கி அவர்களையெல்லாம் அழித்து தன்னுடைய மக்களை வந்து பாதுகாக்கிறான். அப்படி வீரத்தோட கடலில் போர் செய்துட்டு அவன் வேகமாக குதிரையில் வர்றப்ப அந்த நுரைகளெல்லாம் பிசிறு பிசிறாக உடையிறத பார்க்குறோம். அவ்வளோ வேகமாக அந்த குதிரைகளில் சேரன் செங்குட்டுவன் வர்றான். அப்படிப்பட்ட நெடுந்தகையாகிய கடல் பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவனை பார்ப்பதற்காக புலவர் பரணர் வந்து கூத்தர் பாணரோட வர்றாங்க. அந்த கூத்தர் பாணர் விரலியர்கள்லாம் தன்னுடைய தோள் பையில் முழவு இசைக்கருவிகளை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வராங்க. இந்த பாடல் வந்து காட்சி வாழ்த்தா இருக்குது. செந்துரை பாடான் பாட்டாக பார்க்குறோம் நம்ம. இன்னும் சில பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கல் ஓசையோடு இருக்கக்கூடிய பாடல்கள்லையும் பார்க்குறோம். இங்கே வந்து சுடர்வி வேங்கை அப்படிங்கிறது என்னென்னா, வேங்கை மரம் பார்க்குறதுக்கு வந்து புளியை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த வேங்கை மரத்தோட கிளைகள்லாம் கருமையாக கோடு கோடாக இருக்கிறத பார்க்கலாம். அந்த வேங்கை மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் மஞ்சள் நிற பூக்களாக கொத்து கொத்தாக இருக்குது. அந்த வேங்கை மரத்தை பார்க்குறப்ப யானை வந்து என்ன செய்யுதுன்னா, அங்கே ஒரு புலி தான் நிற்குதுன்னு நினச்சிட்டு அது வீரமாக வேகமாக அந்த மரத்தில் போய் மோதுறப்ப அந்த பூக்களெல்லாம் யானையோட தலைகள் அப்படியே செறிவாக உட்காந்துருக்கு. அதை பார்க்குறப்ப கடல் பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவனுடைய வீரர்கள் கையில் கதையோடு எடுத்து சண்டை போடுற காட்சியை நினைவுபடுத்துகிறதா புலவர் பரணர் வந்து இங்கே அருமையாக விளக்கியிருப்பார். அப்போ இந்த வீரர்கள்லாம் தங்களுடைய கதைகளோடு எடுத்து சண்டை போடுறத பார்க்குறப்ப, அந்த சண்டை போடுற ஒலிகளை எல்லாம் பார்க்குறப்ப யானைகள்லாம் வாழை மர காட்டுக்குள்ளார போயிட்டு இந்த கதை ஒலிக்கு எதிராக அதுவும் ஒலி எழுப்புறதெல்லாம் பார்க்கலாம். இந்த கடல் பிறக்கோட்டிய சேரன் செங்குட்டுவன் கடல் போர் செய்கிறதுல வல்லவனாகவே இந்த ஐந்தாம் பத்தில் புலவர் பரணர் நிறைய சொல்லியிருப்பார். அதை தான் நம்ம இந்த சுடர்வி வேங்கைங்கிற தலைப்பில் பார்க்குறோம்.
யானைகள் எல்லாம் அந்த வாழை மர காட்டுக்குள்ளார போய் நிறைய பிளிறுகிற ஓசையை நம்ம பார்க்க முடியுது. அங்கே வந்து காட்டில் வந்து மழை பெய்யல, காடுகளில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் தீஞ்சு காய்ஞ்சு போயிருக்கு. அப்படிப்பட்ட காடுகள் ஒன்றல்ல இரண்டல்ல, இது மாதிரி நிறைய காடுகளை எல்லாம் கடந்து உன்னுடைய ஆட்சி சிறப்பையும் உன்னுடைய குடை சிறப்பையும் வீர சிறப்பையும் பார்க்கறதுக்காகவே நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம்னு சொல்லி புலவர் பரணர் இந்த சுடர்வி வேங்கைங்கிற தலைப்பில் பாடுறாரு. அப்படி அவர் வெற்றி சிறப்பை வந்து அந்த சேரமனுடைய வெற்றி சிறப்பை எப்படியெல்லாம் தன்னுடைய கூத்தர் பாணரோட விரலியரோட கொண்டாடுறங்கிறதுங்கிறத தான் நம்ம அடுத்து வரக்கூடிய பாடல்களை தசும்பு துலங்கு இருக்கை, வேறாய் எனி அந்த பாடல்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். எப்படி அவன் தன்னுடைய நன்றியை கூத்தர்களுக்கு, வீரர்களுக்கெல்லாம், விரலியர்களுக்கெல்லாம் அந்த கல் குடங்கள்லாம் கல்லை கொடுத்து இறைச்சியெல்லாம் கொடுத்து எப்படி உபசரிக்கிறான், அவனுடைய விருந்தோம்பல் சிறப்பு எப்படி இருக்குது, செய்த செயல்களுக்கு வந்து எப்படி நன்றியை செலுத்துறாங்கிறத புலவர் பரணர் இந்த ஐந்தாம் பத்தில் நிறைய சொல்லி போகிறத பார்க்க முடியும். இதுவரைக்கும் பொறுமையாக இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி, மகிழ்ச்சி.